நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள குன்னமலைங்கிற ஊருக்கு வந்திருக்கிறோம். இந்த குன்னமலைங்கிற ஒரு ஊரில் மிகப்பெரிய ஒரு பழமையான ஒரு சிவாலயம் இருக்குது. அதைத்தான் நம்ம இங்கே பார்க்க வந்திருக்கிறோம். வாங்க மேலே போய் பார்க்கலாம். பாருங்கள், இந்த மலையை ஒட்டியே பார்த்தீங்கன்னா கீழே ரோடு போகுது பாருங்கள். இந்த ரோடு தான் கீழே அந்த சைடு பார்த்தீங்கன்னா கிராமங்கள் வீடு நிறையா இருக்குது. இப்போ இந்த வழியாக தான் நம்ம ஏறி வரணும். இதில் தான் வந்திருக்கிறோம். இப்போ நம்ம மேலே போய் பார்க்கலாம் வாங்க. கோவில் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு இதை வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். அப்போவே கோயில் கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு இந்த கோயில் நல்லா இருக்கா, சேதம் அடைஞ்சிருச்சா தெரியல. அதனால நானும் மறுபடியும் ஒரு டைம் கூட இங்கே வர முடியல. இப்போ வாங்க போய் பார்க்கலாம் எந்த மாதிரி இருக்குதுன்ட்டு வாங்க காட்டுறேன். படியெல்லாம் கிடையாதுங்க, இதில் தான் ஏறணும். இந்த வயசானவெல்லாம் ஏறுறது கஷ்டம். நாமளே கெசு கெசுன்னு இழப்படுக்குது, வயசானவங்க எப்படி ஏறுவாங்க? அற்புதமான இடங்க இது. ஒரு கிராமங்களில், இந்த கிராமத்தில் பக்கத்தில் ஒரு சிவாலயம், அது மலை மேலே. என்ன ஒரு அற்புதம் அப்பா. பாருங்க, இங்கேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படியே எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்த்தீங்களா? வாங்க மேலே போகலாம், மேலே போய் பார்ப்போம். ரொம்ப நாள் ஆச்சு நான் வந்து. சிவன் பெருமானே, சிவனே, இறைவா, எப்படி இருக்கிறியா? பாருங்க இந்த கட்டடத்தெல்லாம் பாருங்கள். இந்த இடத்துல ஒரு கோயில் இருந்திருக்கு, ஆனால் இப்போ இல்லை. அந்த காலத்தில் வாழ்ந்தவங்கள நல்லபடியாக வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. இந்த நாட்டை ஆழ்ந்த ராஜாலாம் எப்படி இருந்திருப்பா போல. பாருங்க, இங்கே ஒரு ட்ரம்மு கொண்டாந்து போட்டுக்கிறாங்க தண்ணிக்கு. தண்ணி மேலே எப்படி, ஓ பைப் மூலியமாக கொண்டாடலான்னு கொண்டாந்து போட்டிருப்பாங்களாட்டுருக்குது. வாங்க மேலே போகலாம். பார்த்தீங்களா கோவிலை? அப்பா எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த சைடெல்லாம் பாருங்கள், இது எப்படி இருக்குதுன்னு. வாங்க மேலே போகலாம். பாருங்கள், கரண்ட் ஒயர் வருது பார்த்தீங்களா? கீழேருந்து பார்த்தீங்கன்னா ஒயர் கொண்டு வராங்க மேலே. இந்த லைட்டுக்கு இங்கே பிரதோஷத்தன்னைக்கு இங்கே முன்ன எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, பிரதோஷம் பூஜை பண்ணினாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. நான் வர முடியல, நமக்கு அவ்வளோ பெரிய கஷ்டம், அதனால் வர முடியல. வாங்க போய் பார்ப்போம். உங்கள் பிரதோஷ பூஜையெல்லாம் நடக்கிறாங்க, நடத்தாது பாருங்க. தண்ணியெல்லாம் நிறையா வந்திருக்கு. இந்த மூ உள்ளேருந்து பார்த்தீங்கன்னா அபிஷேக தண்ணியெல்லாம் வந்திருக்குது பாருங்கள். அப்போ இங்கே பிரதோஷ பூஜை நடக்குது.
பாருங்கள், இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். மிக பழமையானதுங்க. அந்த காலத்தில் எப்படி இந்த இடத்துக்கு பூஜைகளெல்லாம் பண்ணி எப்படி வாழ்ந்துருப்பாங்க. அவங்க கட்டின கட்டடமெல்லாம் இருக்குது, ஆனால் அவங்க மட்டும் இல்லை. அப்போ நமக்கு முன்னாடி எத்தனை பேர் இங்கே வாழ்ந்துருப்பாங்க, ம் நமக்கு பின்னாடி எத்தனை பேர் வருவாங்க. அப்போ நாமெல்லாம் எந்த மூளை, நம்மளோட எலும்பு கூட இப்போ மிஞ்சாது. பாருங்க எவ்வளோ ஒரு இதாக இருக்குதுன்னு அழகா. அப்பா பாருங்கள், இந்த சைடு வந்து பாருங்கள், சேதம் அடைஞ்ச மாதிரி இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா இந்த விமானம்னு சொல்லுவாங்களே, அது என்ன கோபுரங்களா? இந்த கோபுரம் இல்லை. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, கோபுரம் இல்லை. சரி வாங்க அப்படியே அந்தட்டம் போய் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. என்னடா ஆஞ்சநேயர் ஒன்று வந்திருக்குது, அதோட சனீஸ்வர பகவான் சண்டை போடுறாரு, என்னென்னு தெரியலையே. வாங்க. ஓ, குரங்குக்கு வந்திருந்த அந்த ஆஞ்சநேயருக்கு வந்து அந்த தாவு வரத்தாவு உடஞ்சிருச்சுங்க. பாருங்க, இது வந்து இந்த கோயிலோட பேக் சைடுங்க, பின்னாடி பின்புறம் பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு. வாங்க போகலாம், போய் பார்ப்போம். இந்த இடத்துக்கு ஒரு ஆலயம் இருந்திருக்குது பாருங்க, சின்னதாக. இந்த இடத்துக்கு என்ன சாமின்னே தெரியல. இது என்ன ஒரு செக்கு மாதிரி, இது என்னங்க இது? இது என்னன்னு தெரியலையே, எப்படி இருக்குது தெரியல, எதுக்காகன்னு தெரியலைங்க. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. வாங்க போகலாம். பாருங்கள், இங்கே இந்த சைடு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சிவாலயம் தெரியுதுங்களா? வாங்க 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 வாங்க. பாருங்கள், இங்கே வந்து தீபம் போடுறதுக்கு முன்னெல்லாம் பாருங்கள், இல்லை எப்படி இந்த தீபத்தன்னைக்கெல்லாம் போடுறதுக்காக இந்த இதெல்லாம் இது புதுசாக பழசான்னு தெரியலிங்க, ரொம்ப நாள் ஆனதாக தெரியுது. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். வாங்க போகலாம் போகலாம். ஆஹா, இங்கே பாருங்க. ஃபஸ்ட்டு இந்த இடம் நல்லா இருந்துச்சுங்க, இந்த மாதிரி சேதம் அடையலை. நான் வந்து ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குங்க, அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா இருந்தது, இந்த மாதிரி சேதம் அடையாத இருந்தது. இப்போ பாருங்கள் மேலே இந்த கேப் தெரியுதுங்களா? இதெல்லாம் இல்லை. அடாடா இப்படி ஆகிப்போச்சு. இந்த சந்தெல்லாம் இல்லை பாருங்கள், முன்னையெல்லாம் இல்லை, நல்லா ஒட்டி இருந்தது. அடாடா என்னடா ஆச்சா, மண் சரிஞ்சிருச்சு. அடாடா கல் கல் பாருங்கள், மேலே இருக்கிற அந்த கல் இழுத்துருச்சு. அடாடாடாடா சே பாருங்க, அப்பா, அந்த அந்த இடத்தையும் பாருங்கள். அந்த மேலே ஒரு கல், அதை பாருங்கள். அதில் வந்து எவ்வளோ ஒரு அற்புதமாக வந்து பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். தெரியுதுங்களா? அற்புதமான ஒரு இதாக பண்ணியிருக்கிறாங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு இதாக இருக்குது, ஆசையாக இருக்குது. சேதம் அடைஞ்சிருச்சு பாருங்கள். லைட்டு சுவிட்ச் வச்சுருக்குறாங்க. அடாடா, அந்த கல்லெல்லாம் பாருங்கள் எப்படி தொங்கிருச்சுன்னு. தனியாக வெளியில் வந்துருச்சு பாருங்கள். அடாடா, பாருங்கள், உள்ளே இருக்கணும், இது அப்படியே வெளியில் வந்துருச்சு. அற்புதமான ஒரு கோவில் இப்படி போச்சே. அடாடாடா, வாங்க போய் உள்ளே போய் பார்ப்போம். பாருங்கள், கீழே வந்து படிக்கட்டு இல்லைங்க. உள்ளே போகிறதுக்கு இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த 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 இடத்துக்கு ஒட்டி இருக்கிற இந்த மாதிரி கல் வந்து சரிஞ்சிருச்சுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இரும்பு எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துக்கு இது இரும்பு தூண் மாதிரி போட்டு உள்ளே கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி படிக்க வச்சு உள்ளே கீழே போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். அது அற்புதமான இது பாருங்கள். எல்லாம் சரிஞ்சிருதுங்க, கொஞ்சம் நாளையிலே எல்லாம் சரிஞ்சிருது இல்லைங்க. பாருங்கள், இந்த வழியாக தான் உள்ளே போகணும். பார்த்தீங்களா? பாருங்கள், இந்த பஸ் சைடு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கீழே ஒரு கோயில் கட்டிகிட்டு இருக்கிறாங்க அந்த இடத்துக்கு. கீழே எல்லாம் பாருங்கள், அற்புதமான ஒரு ஏரியாங்க இது. பாருங்கள், கீழே எல்லாம் ஒரே ஒரு கிராமம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். ஒரு அற்புதமான ஏரியா. இப்போ நம்ம உள்ள கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க. இதுதான் உள்ளே வந்து இந்த சிவாலயத்துக்கு உள்ளே நுழையணும். இந்த வழியாக தான் போகணும். வாங்க பாப்பா. நந்தீஸ்வரர் பகவானே சரணம். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. சிவபெருமானே நான் உள்ளே வரேன். பாருங்கள், இதுதாங்க சிவாலயம். பாருங்கள், யாராவது சாமி கும்பிட்டு போயிருக்கிறாங்க. பத்தி பத்தி குச்சி பவிது. அடடடடா, அப்பா உள்ளே பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு. ஐயோ, இந்த கோயில் பாருங்க எப்படி இருக்குது. இந்த ஊருக்காரங்கூடெல்லாம் போய் போய் கொடுத்தாங்க. இது கவர்மெண்ட்டுக்கு சேர்த்தப்பட்ட கோயிலுன்ட்டு நிறையா டைம் போய் இந்த கோயில் எடுத்து செய்யுங்க, எடுத்து எங்களுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு நிறையா டைம் கேட்டாங்க. ஆனால் அவங்க ஏற்றுக்கவே இல்லை. இதாக வர அதான் வரேன்னு அதை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. எங்கேங்க வருமானம் வருமானம் வந்தால் கண்டுக்குவாங்க, வருமானம் இல்லாத கோயிலுங்கிறனால கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. என்னங்க பண்ணுறது? இங்கே பாருங்கள் நந்தி பார்த்தீங்களா, உத்திராட்சம் போட்டுக்கிறாங்க. நான் வந்தப்போ உத்திராட்சம் போடல, இப்போ பாருங்கள் உத்திராட்சமெல்லாம் போட்டிருக்குது பாருங்கள். அதை வந்து சாமி கும்பிட்டு போயிருக்கிறாங்க பார்த்தீங்களா. நந்திக்கு நேர் ஆப்போசிட்டு சேனல். அந்த சூரிய ஒளி வந்து நேராக சிவனுக்கு தெரிகிற மாதிரி அப்போவே அமைச்சிருக்கிறாங்க. வாங்க பாருங்கள், இந்த நந்தியை பாருங்கள்.
பாருங்க, இது வந்து பலிப்பீடம். இந்த கோயில் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. அடடா, நல்ல கல் அங்கே ஒன்று. இது பாருங்க, இந்த இடத்துக்கு வந்து இது பழசுங்க. இது கொஞ்சம் கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அதை எடுத்து மாற்றி வச்சுருக்குறாங்க. வேறு ஒன்றும் இல்லை. இங்கே வேறு இந்த கல்லெல்லாம் அப்படியே அப்படியே உள்ளே வந்துடுதுங்க. பாருங்க, இதெல்லாம் வெளியில் அப்படியே பேந்துட்டு வந்துருச்சு. அதுதான் பிரச்சனை. பாருங்க, அருமையாக இருக்குது பாருங்க. அப்படியே மேலே காட்டுறேன் பாருங்க. பாருங்க மேலே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்பா பாருங்க, இந்த இது வழியாக தான் உள்ளே வந்தோம். வாங்க, அப்படியே வந்தால் நந்தி இந்த இடத்துக்கு. அப்படியே நேராக போனால் சிவன் நமச்சிவாயம் பெருமான். இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா விநாயகருங்க. இந்த கட்டையில் செஞ்சு வச்சுருக்கிறாங்க பாருங்கள், பார்த்தீங்களா? இது என்ன கட்டைன்னு தெரியல, எருக்களம் எருக்களங்கட்டையோ வேறு எதுன்னு தெரியலைங்க. வெள்ளை எருக்களோ என்னமோ தெரியல. இந்த இடத்துக்கு வச்சுருக்குறாங்க. இது மேலே முருகன் சுப்பிரமணிய சுவாமி மேலே ஒரு போட்டா வச்சுருக்குறாங்க. இப்போ வாங்க நம்ம உள்ளே போகலாம். என்ன மேலே பாருங்க, ஒரு சிவன் போட்டா வச்சுருக்குறாங்க. அது கொஞ்சம் இதாகிடுச்சு. உள்ளே பாருங்க, உள்ளே தான் சிவன் இருக்கிறாருங்க. எம்பெருமானே நமச்சிவாய பெருமானே, தாயே பராசக்தியே, நமச்சிவாயா நமச்சிவாயா நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா. இருட்டாக இருக்குங்க, அதனால தெரியல. லைட்டு போட்டால் தெரியுமோ? கரண்ட் வருதா என்னமோ தெரியலைங்க. சரி, கரண்ட் வருதா என்னமோ தெரியலையே. ம் என்னன்னு தெரியலையே. நான் போய் சுவிட்சு போட்டு பார்த்தேங்க, கரண்ட்டு எரியுமான்ட்டு. அங்கே போய் வெளியில் போய் கரண்ட் வரல. ஆல்ரெடி கீழேயே வந்து அவங்க ஒரு மெயினாக சுவிட்சு வச்சுருப்பாங்களாட்டிருக்குது. அதனால அதை போட்டால் தான் இந்த சுவிட்சில் போடும்போது வரும். அதனால் வரல, எரியல. உள்ளே தெரியுது பார்த்தீங்களா வெள்ளையனே அந்த சிவனுங்க. இதுதான் உள்ளே இருக்கிற சிவன் உள்ளே இருக்குதுங்க சிவன் கோயில். இருட்டாக இருக்கிறனால தெரியல. வாங்க போகலாம். பாருங்கள், அந்த காலத்துலேயே இந்த பார்த்தீங்களா மாடு அந்த சிவனுக்கு வந்து பால் கொடுக்குற மாதிரி, சிவலிங்கத்துக்கு வந்து அந்த தாய் கோமாத தாய் வந்து பார்த்திங்கன்னா பால் கொடுக்குற மாதிரி இந்த இந்த இடம் பாருங்கள், பால் கொடுக்குது. அதுதான் இது. அது திண்ணீரிட்டு பூ ஒட்டு வச்சுருக்கிறாங்க, அப்படி உங்களுக்கு தெரியுது. பால் கொடுக்குற மாதிரி இது அமைப்பு இருக்குதுங்க. அந்த இந்த கல் பாருங்கள் பேந்துட்டு வெளியே நிற்கிது. அடடா பாருங்கள், இங்கேருந்து ஒரு அந்த சைடு ஒரு கல் இல்லை பார்த்தீங்களா, அப்படியே வெளியே தெரியுது. சரி சரி வாங்க போகலாம், வெளியில் போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, இதுதான் இந்த கோயிலோட உள்ளே இருக்கிற அமைப்பு, பார்த்துக்குங்க.
நீங்கள் நாளைக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னாலும் இதே மாதிரி தான் இருக்கும். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டங்க. திருச்செங்கோட்டிலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு முப்பது வருங்க. நாமக்கல்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரும். வாங்க போகலாம். நந்தீஸ்வரா போயிட்டு வரேன். நமச்சிவாய பெருமானே போயிட்டு வரேன். வாங்க அப்படியே வெளியே போகலாம். சாஞ்சிருச்சுங்க, நல்லா புட போடுறது. அப்படியே இந்த பக்கம் வந்த மாதிரி உள் சைடு வந்துருச்சுங்க. இந்த செவரே அங்கேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே அப்படியே வந்துருச்சுங்க. சரி வாங்க போகலாம், வெளியே போகலாம். என்னங்க காகம் இத்தனை கரைக்குது? ஒரு ஆஞ்சநேயர் இருக்குதுங்க, அதை பார்த்துட்டு காகம் சும்மா கரைச்சிக்கிட்டு இருக்குது. பரவாயில்ல, வாங்க போகலாம். இந்த கோயில் கொஞ்சம் ஃபஸ்ட்டு நான் வந்ததுக்கும் இப்போத்துக்கும் கொஞ்சம் சேதம் அடைஞ்சு தாங்க இருக்குது. கஷ்டமாக இருக்குங்க. என்ன பண்ணுறது, இப்படி ஆகிப்போச்சு. ம் இந்த கோயிலோட தோற்றம் இப்படி தான் இருக்குது. நீங்கள் பாருங்கள், இந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட அமைப்பு இப்படி தான் இருக்குது. தெரியுதுங்களா? அந்த கோவிலோட அமைப்பு வந்து இப்படி தான் இருக்குது. வாங்க பார்ப்போம். பின்னாடி இருந்து நான் இப்போ உங்களுக்கு இந்த கோயிலோட அமைப்பை காட்ட போகிறேன். எட்டிருந்து காட்டுற பாருங்கள். பாருங்கள், இது வந்து பேக் சைடு. இது பக்கத்தில் இங்கே ஒன்று இருந்திருக்குது. இதை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படியே கிராமங்கள். இந்த சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படியே ஊர் தான். தெரியுதுங்களா? அங்கே ரோடு போகு. இதெல்லாம் அப்படியே பாருங்கள். அப்படியே வந்தீங்கன்னா இந்த கோவில் அவ்வளோதான். அவ்வளோதான் நண்பர்களே, பாருங்கள் அவ்வளோதான். இந்த இந்த கட்டடத்தையும் அப்படியே பார்த்துடலாம் வாங்க, எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஐயோ அப்பா, பாருங்கள் இந்த கட்டடம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இந்த சைடு பாருங்கள், கீழே அந்த இடத்துக்கு ஒரு கோவில் இருக்குதுங்க. பாருங்கள் இந்த கட்டடம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இது என்ன இந்த கட்டடம் இதில் இவ்வளோ கேப் இருக்குது, இந்த தள்ளி இருக்குது, தெரியுதுங்களா? இந்த கோயிலோட அமைப்பு அதுதான் சிவன் கோவில். இதெல்லாம் இந்த ஊருங்க. சரி நண்பர்களே, கண்டிப்பாக அடுத்த இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நான் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு ஞானசுந்தரம்.